அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலம் ஏன் சர்க்கரை நோயாளிகளை அதிகம் சோதிக்கிறது, அவர்களை எப்படி காப்பாற்றுவது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலக அளவில் அதிகளவு மக்களை வாட்டி வதைக்கும் நோயாக சர்க்கரை நோய் மாறிவிட்டது. ஏற்கனவே 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த வளர்ச்சிதை மாற்ற நிலையுடன் வாழ்ந்து வருவதால் தேவையான விழிப்புணர்வு மற்றும் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். குளிர்காலத்தில் உங்கள் இரத்த சர்க்கரை அளவில் திடீரென ஏற்ற இறக்கத்தை கவனிக்கிறீர்களா? அதற்கு காரணம் மாறி வரும் பருவங்களுக்கு ஏற்ப நம் உடலிலுமே இன்சுலின் அளவுகளில் மாற்றம் ஏற்படலாம். குளிர்காலம் என்பது அனைவருக்கும் பிடித்த ஒரு பருவ காலமாகும். வெப்பநிலை குறையும் போது ஒருவர் சோம்பேறியாக மாறலாம். உடற்பயிற்சி செய்யும் விகிதமும் குறைகிறது. குளிர்காலத்தில் மக்கள் அதிக வசதியான உணவை சுவைக்க முனைகிறார்கள். ஏற்கனவே இந்த சீசனில் ஆரோக்கியமாக இருப்பது மிகவும் சவாலானது. கடுமையான குளிர்நிலைகள் உங்கள் குளுக்கோஸ் அளவை பாதிக்கலாம். அது தவறான அளவீடுகளுக்கு வழிவகுக்கும். குறைவான ஆக்சிஜன் சப்ளை மற்றும் சுருங்கிய இரத்த நாளங்கள் காரணமாக தவறான ரீடிங் இருக்கலாம். நீரிழிவு மேலாண்மை வாழ்க்கை முறை மாற்றங்களை சார்ந்துள்ளது. குளிர்காலம் நம்மை மெதுவாகவும் மந்தமாகவும் ஆக்குகிறது மற்றும் கலோரிகள் நிறைந்த குளிர்கால உணவுகள் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். உடற்பயிற்சிகளை தவிர்ப்பது, உணவு பழக்கத்தை மாற்றுவது மற்றும் கலோரிகளை அதிகரிப்பது போன்றவை உடலில் குளுக்கோஸ் அளவு அதிகரிப்பதற்கு பின்னால் உள்ள சில காரணங்களாகும். குளிர்காலத்தில் சர்க்கரை நோயை எப்படி கட்டுப்பாட்டில் வைக்கலாம் என்று இப்போது தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. உடற்பயிற்சியை தவிர்க்க வேண்டாம். குளிர்காலத்தில் மக்கள் ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருக்கலாம். மேலும் அதிக கலோரி உணவுகளை உட்கொண்டிருக்கலாம். ஒரு நாளைக்கு குறைந்தது 20 நிமிடங்களாவது உடற்பயிற்சி அல்லது யோகா பயிற்சி செய்வது அவசியம். ஒவ்வொரு நாளும் உங்கள் குளுக்கோஸ் அளவை சரிபார்க்கவும். குளிர் வெப்பநிலை காரணமாக சில நேரங்களில் குறைவான ஆக்சிஜன் சப்ளை காரணமாக அளவீடுகள் மாறுபடலாம். எனவே உங்கள் உடல் வெப்பநிலை சாதாரணமாக இருப்பதை உறுதி செய்து வழக்கமான சோதனைகளை மேற்கொள்ளுங்கள். விடுமுறை காலம் மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் உணவுகளில் சுய கட்டுப்பாடு அவசியம். உங்கள் இன்சுலின் அளவை கட்டுக்குள் வைத்திருங்கள். அதிக இலை காய்கறிகள், பீட்ரூட், கேரட் போன்ற குளிர்கால ஸ்பெஷல் உணவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். குளிர்ந்த வெப்பநிலையில் நீண்ட நேரம் இருப்பது உங்கள் உடலுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும். வெளியில் செல்வதற்கு முன் சரியான ஆடைகளை அணியவும் மற்றும் உங்கள் வீட்டில் போதுமான வெப்பம் இருப்பதையும் உறுதி செய்யவும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் அல்லது அன்பானவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுதல் போன்ற செயல்களில் ஈடுபடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.